இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு புத பெயர்ச்சி யோகங்கள் என்னென்ன செய்யுது? இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு தடை ஏற்பட்ட அனைத்து விஷயம் நல்ல விடையாக மாற வாய்ப்புண்டு. குரு 10இலிருந்து 2, 4, 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது பொருளாதார புதன் கிரகம் அப்படியே மாறி மாறி உங்கள் ராசியிலிருந்து துலாத்துக்கு வருவார். கன்னிலிருந்து துலாத்துக்கு, துலாத்திலிருந்து விருச்சகம், விருச்சகத்திலிருந்து மீண்டும் துலாம், துலாத்திலிருந்து மீண்டும் விருச்சகம். அப்போ பாருங்கள், மாறி மாறி உங்கள் ராசிக்கு முன்ன பின்ன வலுத்து விடுகிறது. அப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமைகள் தேவை, பேசிதான் முடிவெடுக்கணும். 6க்கு 7 நிவர்த்தி ஸ்தானம் 12ஆம் இடம் அயன சயன நல்ல தூக்கம் இருக்கணும், தாம்பத்தியம் இருக்கணும், சின்ன சின்ன கணவன் மனைவி சேர்ந்து. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு புத பெயர்ச்சி யோகங்கள் என்னென்ன செய்யுது? இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம்னு சொல்லலாங்க. தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தும் பிடிக்கக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கு. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி, உங்களுக்கு பொதுவாகவே 10ஆம் அதிபதி தன் ராசியில் கொண்ட ஒரே ராசி துலாம் தான். அந்த ஸ்தானத்தில் 10ஆம் வீட்டில் ஒரு கிரகம் உச்சம் பெறும்போது 10இல் நின்ற கிரகத்துக்கு ஒரு வழி சேர்க்கும். அதை பற்றி பார்ப்போம். அதை விட புதன் என்ற கிரகம் உங்கள் ராசியில் சஞ்சாரம் பல நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதியோட சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகங்கள் அள்ளி கொடுக்க காத்திருக்கின்றன. கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு தீர்வு வந்தாச்சு. நோய் நொடியிலிருந்து மீண்டு வர அதை பற்றி தெளிவாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக பிரித்து பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதாங்க விடிவு காலம் வரும் இந்த துலாத்துக்கு? இதுதான் இந்த கேள்வி. ஏன் எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஏன் நடக்கலை? இது ஒரு டவுட்டாக இருக்கும். ஆசையை மட்டும் பண்ணுதாங்க சார், நாங்களாம் ஆசைப்படக்கூடாதான், நடை வேறு தான். இவங்க ஆசைப்பட்ட 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டால் 50 ரூபா கிடச்சிட்டு மீதி 50 ரூபா வெயிட்டிங்களே இருக்குது. அவங்க ஆனால் இந்த ராசிக்கு வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயிற்சிகள் பெற வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு தடை ஏற்பட்ட அனைத்து விஷயம் நல்ல விடையாக மாற வாய்ப்புண்டு. குரு 10இலிருந்து 2, 4, 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக ஒரு வெற்றி. இப்போ தான் இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீடு மாற்றுறது இருக்கும், ஒரு சிலர் வீடு இடம் விற்கிறது, இன்னொரு சிலர் வாங்கிறது. ஆக இந்த மாதிரி எந்த ப்ராசஸ் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வாடகை விடுறதுக்காக இடித்து கட்டுறது. அப்போ இதெல்லாம் லக்ன தசாபக்தி ரீதியாக மாறும். கோச்சாரம்ங்கிறது கொடுக்குது தசாபக்தி ரீதியாக. புதுசாக பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இவங்க, சார் என் ஃப்ரெண்டெல்லாம் வண்டி எடுக்கிறாங்க, நான் கூட போய் பார்த்துட்டு வந்தோம், நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னார். ஒன்று இவரே ஒரு குடும்பத்தில் வண்டி வந்துடுது. ஆக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் பூர்வீக சொத்தோ இறந்தவர்கள் பேரில் இருக்கிற சொத்தோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை ப்ராசஸ் ஆகும். ரொம்ப நாளாக ஒரு சொத்து சம்மந்தப்பட்டது ஒரு டாக்குமெண்ட் ஏதோ ஒன்று தீர்க்கவே இல்லைங்க, ஒரு பெண்டிங் இருக்குது. சொன்னோன்னு சொன்னாங்க சார், பட்டா மாறுதல் பெண்டிங் இருக்குது, டிடிசிபி, ஆமாம் டிடிசிபி பெண்டிங் இன்னும் சொன்ன அது மாதிரிலாம் பெண்டிங் இருக்குது. இது அனைத்தும் டாக்குமெண்ட்டும் சீராகும். ஏன்னா உங்கள் ராசியில் தாங்க புதன் கிரகம் அப்படியே மாறி மாறி உங்கள் ராசியிலிருந்து துலாத்துக்கு வருவார். கன்னிலிருந்து துலாத்துக்கு, துலாத்திலிருந்து விருச்சகம், விருச்சகத்திலிருந்து மீண்டும் துலாம், துலாத்திலிருந்து மீண்டும் விருச்சகம். அப்போ பாருங்கள், மாறி மாறி ஷெல் உங்கள் ராசிக்கு முன்ன பின்ன வீட்டில் தான் இருக்குது. அப்போ டாக்குமெண்ட்ஸ் வந்து அத்தனையும் நிறைவேறும். ஆக இதை வேகப்படுத்திக்கங்க. சார் வேலை எப்படி இருக்குது? உங்கள் ராசிக்கு வேலை சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் துலாத்துக்கு தாங்க. அது என்னென்னா, உங்கள் ராசி 10ஆம் இடத்துல குரு 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது யோக பலன்கள் அள்ளித்தரப்போகுது. இதை சொன்ன உடனே சொன்னார், சார் எனக்கு வேலை போகிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொன்னார். அப்போ வேற ஒரு வேலை கிடச்சிருச்சா அப்படின்னு. அவங்க வேற ஒரு வேலை கிடச்சிருக்கு, இருக்கிற வேலை நானே அப்ளை பண்ண அவங்களே வெளியே போகிறீங்களான்னு ரிலீவ் கேட்டாங்க. அதோட பெஸ்ட்டு சேலரி ஹையஸ்ட் இதை வச்சு நான் போயிட்டேன். அப்போ ஒன்றை போகிற மாதிரி இருந்தாலும் அடுத்து பெட்டர் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு விஷயம், இருக்கிற இடத்துல ஒரு பதவி ஏதோ ஒன்று வரும், இல்லைன்னா அதோட பெட்டராக ஒன்று கிடைக்க வாய்ப்புண்டு. நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு சைடில் ஒய்ஃப் பேர்லேயோ, இதே பெண்களாக இருந்தால் வேலைக்கு போயிட்டு தன் தந்தை பேரையோ கணவன் பேர்லேயோ தொழிலை புதிதாக ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு துலாத்துக்கும் இப்போ அப்படி இருக்குது. நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் வித்ட்ரா பண்ணி சீட்டு போட்டு, அது பொதுவாக அந்த ராசிக்கு நம்ம சீட்டு போட்டு ரெஃபர் பண்ண மாட்டோம், ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த சீட்டு போடுதல்ங்கிறது பொதுவாக இந்த ராசிக்கு சூட்டபிள் கம்மி. ஆனால் லக்ன ரீதியாக பார்க்கணும். இப்போ சீட்டு போட்டவங்களும் இப்போ தான் வித்ட்ரா பண்ணி தன்னை எமர்ஜென்சி ஃபண்டுக்கு இப்போ நிறைய பேர் நகை வாங்கும் யோகம், இதெல்லாம் இந்த யோகம் உண்டு. திருமணம் இருக்கா இல்லையான்னு பார்த்துருவோம். உங்கள் ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட 7ஆம் அதிபதி இப்போ தான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வரார். 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வந்து ஆட்சி பெறும் காலகட்டத்தில் வரன்கள் உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் உண்டு. புது நபர்கள் அப்படின்னா நண்பர்களாக இருக்கலாம். அப்போ புது புது நண்பர்கள் மீட் ஆகுது. அப்போ குடும்பத்தில் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது இருக்கலாம். திருமணமாகி வருகின்ற கணவனோ மனைவியோ இருக்கலாம். புது நபர்கள் குடும்ப ரீதியாக உண்டு. சரி, திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது திருமண வரன்கள் கூடி வருகிற காலகட்டம் இப்போ தான் ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. குடும்பஸ்தானத்தில் குரு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருக்க தடைகள் விலகும். இப்போ என்ன நல்ல பரிகாரங்கள் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகுங்க. ஸோ தொழிலில் பிரச்சனை பரிகாரம் ஓகே. அப்போ கோயில் குளங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணம், இந்த திருமணத்தை ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போகிறேன். இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லோரும் தெரிந்தோ தெரியாமல் 6ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறோம். அது என்னங்க 6ஆம் இடம் அப்படின்னா 7க்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய பாவம். அந்த 7ஆம் வீட்டை மைனஸ் பண்ணுறது தான் 6ஆம் பாவம். அந்த வீட்டை தான் எல்லோரும் வலுப்படுத்துங்க. ஏன்னா எல்லோரும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, அது தவறு இல்லை. ஆனால் வேலைகள் அதிகமாக இருவரும் கணவன் மனைவி இருவரும், அந்த காலத்துக்கு பிஸ்னஸாக இருந்தது, இருவரும் வேலைக்கு போகும் கால சூழ்நிலை இருக்கும் பொழுது 7ஆம் இடத்தை விட 6ஆம் இடம் வலுத்து விடுகிறது. அப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமைகள் தேவை, பேசி தான் முடிவெடுக்கணும். 6க்கு 7ஆம் நிவர்த்தி ஸ்தானம் 12ஆம் இடம் அயன சயன நல்ல தூக்கம் இருக்கணும், தாம்பத்தியம் இருக்கணும், சின்ன சின்ன கணவன் மனைவி சேர்ந்து செய்யும் செலவினங்கள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ ஜாதகம் பொருத்தமே பேட்டர்னே மாறிடுச்சு. இப்போ 10 பொருத்தம் மட்டும் பார்த்தாங்க இந்த காலத்தில்.
இப்போ கணவன் மனைவி இணைவு இருக்கா, ஈகோ கிளாஷஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகுமா, குறிப்பிட்ட தசாபுத்தியில் எப்படி போகும், இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு ஜாதகம் கேட்குறது. மக்கள் தொகை இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறோம், ஆனால் ஐவிஎஃப்லும் இதாக இருக்குது. அவ்வளோ கேள்விகள். ஆண் பெண் இருவருக்குமே ஒரு 10 பேர் ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அதில் அந்த திருமண வயதிற்கு 10 பேர் பார்த்தா அதில் 6 பேர் கேட்குற கேள்வி குழந்தை எப்போ, ட்ரீட்மெண்ட்டாக செக்கப். அதில் நிறைய பேர் மருத்துவரோ பிசிஓடியோ அதெல்லாம் நிறைய பேர். ஆக இது பார்க்கணும். சரி, ஆனால் பட் இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்டது 5 6ஆம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து ஐவிஎஃப் சம்மந்தப்பட்ட ஐயுஐ சம்மந்தப்பட்ட குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மருத்துவ மூலம் குழந்தைகள் பிறக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு உங்கள் 4ஆம் அதிபதி 6இல் இருக்கிறதுனால படித்து முடித்த வேலைகள், இன்டர்ன்ஷிப்புகள், சின்ன சின்ன ஸ்டைஃபன்கள் கிடைக்கிற காலகட்டமாக இருக்குது. துலாம் ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அந்த நிறைய இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க இன்ஜினியரிங் இந்த மாதிரி பசங்க இந்த காரு 4ஆம் இடம்னா காரை சொல்லும். அது 4க்கு 6ல் வரும்போது அதுக்கு டாக்குமெண்ட், அப்போ கார் ஓட்டி பழகுறது, பைக் ஓட்டி பழகுறது, அது லைசன்ஸ் எடுக்கிறது, இந்த ப்ராசஸ்லாம் போகின்ற சூழ்நிலை வந்தாச்சு. ஆக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்த பிஸ்னஸ் தாங்க மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. தன்னால் பிஸ்னஸை விட்டுட்டு நான் வேறு பிஸ்னஸே வேண்டாங்க, வேலைக்கு பண்ணுறேன் அப்படின்னாங்க. பட் இது ஜாதகங்கள் லக்ன ரீதியாக தசாபதி பார்க்கணும். பிஸ்னஸே வேண்டாம், நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க இப்போ இன்னொன்று பண்ணலாமான்னு எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பிஸ்னஸ் சம்மந்த மிகப்பெரிய மாறுதல் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட சீர்திருத்தங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒன்றை புதிதாக புதுப்பிக்கும் நேரம் காலம் வந்தாச்சு. லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா மிகப்பெரிய மாறுதல். அந்த கேது ஏன்னா அந்த உங்கள் ராசியில் பயணிக்கிற அந்த புத கிரகங்களை கட்டுப்படுத்தும் சூழ்நிலை இருக்கார். புதன் கேது காம்பினேஷன் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது அத்தனை விஷயங்கள் நடக்கும். 11ஆம் இடத்துல இருக்க கேது தான் பொருளாதாரத்தை விருத்தி கொடுக்கிறார். 10இல் இருக்கின்ற குரு, 10இல் குரு எப்பவுமே பார்த்திங்கன்னா பதவி மாறுதல் உண்டு. பதவி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் கொடுத்துரும். இப்போ வேலையில் ஏதோ மாறுது. இந்த நேரத்தில் சங்கங்கள் சபைகளில் வந்து ஒரு பதவிகள் கிடைக்கும். நிறைய இந்த டிவி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அந்த நிறைய மீடியா, பப்ளிசிட்டி இதெல்லாம் இருக்கும். இதில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பொது சபையில் முன்னாடிகள் நிற்கிற மாதிரிலாம் வருது. ஆக துலாம் ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்களில் இந்த விஷயம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் தேவை. நிச்சயமாக பரிகாரங்கள் என்னென்னா ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ அது சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய பரிகாரம் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிற அந்த கால் மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். உடல் எடையை குறைக்கக்குண்டான வழிவகைகளை பாருங்கள். மனசு சஞ்சலம், இந்த ராசிக்கு கொஞ்சம் தூக்கம் குறைவாக இருக்குது. கொஞ்ச நாளில் உடம்பு தூக்கம் சம்மந்தப்பட்டு பாருங்கள். ப்ரெஷர் மட்டும் வராமல் பார்த்துக்கங்க. ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முதல்ல ப்ரெஷர், இந்த வயதானவங்களுக்கு முதல்ல ஹெல்த் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் ரொம்ப இதாக இருக்காங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பயம், திடீர்னு ஒரு பதட்டம் வந்து இந்த துலாம் ராசி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சில நட்சத்திரக்காரங்க பண்ணாங்க, இப்போ போயிட்டுருக்கு. திடீர்னு போனேன், பயம் வந்துருச்சு, ஸ்கேன் எடுத்தேன், அது இந்த என்னது சிடி ஸ்கேன், அந்த ஸ்கேன் ஏதோ சொல்கிறாங்க. ராசியோட காலகட்டம், பட் பயப்படுற மாதிரி ஒன்றும் இருக்காது. இது ஒரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்க சிறு சஞ்சலமே தவிர வேறு பாதிப்புகள் இல்லை. இதற்காக துர்க்கை வழிபாடு மிகுந்த சிறப்பாக இருக்கும். இல்லை சங்கடகர சதுர்த்தி வழிபாடு, இது ரெண்டும் செய்தாலே போதும், வேறு பதில் பட தேவையில்லை. ரைட். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.